நிலவிய வறட்சி மற்றும் தொடரும் பனிப்பொழிவு காரணமாக தமது பொருளாதார நிலை பாதிக்கப்பட்டுள்ளதாக தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
மலையகத்தில் தற்போது பனிப்பொழிவு அதிகரித்து குளிருடன் கூடிய காலநிலை நிலவி வருகின்றது. பனிப்பொழிவு மற்றும் கடும் வெயில் காரணமாக தோட்டங்களின் தேயிலை செடிகள் கருகியுள்ளன. தேயிலை செடிகளின் கொழுந்து குறைவடைந்துள்ளமையினால் தொழிலாளர்களினால் பறிக்கப்படும் கொழுந்தின் அளவு குறைவடைந்துள்ளது. வாராந்தம் வழங்கப்படுகின்ற வேலை நாட்களும் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் பொருளாதார பிரச்சினையை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாக தொழிலாளர்கள் கூறுகின்றனர்.
இந்த பனி அடித்து வாரத்தில் எங்களுக்கு 3 நாளோ 4 நாள் தான் வேலை கொடுத்துக்கிட்டு வராங்க. இதனால வந்து எங்களுக்கு ரொம்ப சம்பளமும் குறைவாக இருக்குது. மற்ற மாவட்டங்களுக்கு போயிட்டு உடனடியாக நிவாரணம் அது இதுன்னு கொடுத்துட்டு வராங்க. இந்த மலையக மக்களை ஏன் இப்படி பின்தள்ளி போட்டிருக்காங்க?
நிவாரணம் கேட்குறோம், நிவாரணமும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சம்பளமும் இல்லை, வேலைக்கு ஆளுங்களுக்கும் வேலைக்கும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் என்னென்னு சாப்பிட்றது, என்னென்னு குடும்பம் நடத்துறது?
இந்த பாருங்க, இந்த தேயிலையில இந்த 18 கிழமைக்கு 18 கிலோ எடுக்கிற சொல்றாங்க. இந்த தேயிலையில 18 கிலோ எடுக்க இயலுமா?
பிள்ளைகளை அனுப்ப கஷ்டமா இருக்கு. இந்த நிலைமையிலும் ஒரு கொழுந்துலா சீசன்லையும் எங்களுக்கு 18 கிலோ கேட்குறாங்க. 18 கிலோ எடுக்க முடியாமல் எங்களுக்கு இருக்கு. கிழமையில சரியா 3 நாள் தான் நிர்வாகம் வேலை கொடுக்குது.